நான் என்ற வார்த்தை சொல்லவே கூடாது.
நாராயணா நாரா,
நான் என்ன சொன்னேன்? நான் தான் ஒரு முறை சொன்னேன், உன்னை ரெண்டு முறை சொல்ல சொன்னேன்.
டேய்
ஓ தப்பு, நீ போ, நீ போ.
நான் உரைத்தது தவறு. போ.
பாஞ்சாலி பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்கும் தங்கை எடுத்தான்.
எங்க போச்சு?
பாஞ்சாலி
அவ்வளவு ஆட்டம் வரும்போது தானே வச்சு அமிச்சேன்.
பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை நாம் படிப்பதற்கு என்னும் பாடம் கொடுத்தான்.
அப்பா
நாம் படிப்பதற்கு
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
அவங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியுங்க. சேனல் யூடியூப்ல.
நமோ நாராயண நாராயண. என்னை அரசன் அன்றே கொள்வார், தெய்வம் நின்று கொள்ளும் பழமொழி கேட்க நானும் அன்னை கலைவாணிக்கும் பிரம்மதேவனுக்கும் மகனாக பிறந்து நாரதனை பெயர்படுத்தி நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன்.
யூடியூப்ல போறது.
என்னை ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாது என் சிரசானது 1000 சுற்றுலாக போகும் என்று அன்றே பெற்ற சாபமாயிற்று. இன்று என்ன செய்வது? நமக்கு கலகம் கிடைக்கவில்லையே. நமக்கு கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் நம் தாத்தா ஸ்ரீமன் நாராயணத்தை பணிந்தால் கலகம் உணர வைக்கிறது. அறிவோ நமோ நாராயண. ஆஹா, அறிந்தேன், தெரிந்தேன், நன்கு புரிந்தேன். இப்போது சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய எழுபதா சூரனத்தில் சென்றால் கலகத்தை உணர வைக்கிறது. இப்போதே புறப்படுவோம். நாராயண.
சாராயம் சாராயம் சாராயம்.
145, 175.
ஒயின் ஷாப்ல வேலை செய்யற கூட நாங்க தரேன்னு சொல்ல மாட்டோம்டா.
குடிக்க மாட்டேன்.
டேய், நாராயண குறை கேட்கின்றது.
உண்மைதான்.
நல்லவன் அந்த உள்ள விடு.
உள்ள விடு.
தெய்வம்
ஆச்சா தோத்ரே போடா உத்தா. ஆஹா பாப்பா கோவிந்தா ரங்கசாமியா வீட்டுல உன் உடம்புல சைக்க மாத்திரலா?
அட கோத்தாலா திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ.
எங்க ஆத்தார திருவண்ணாமலை கோபுரம் முட்டினா எங்க அப்பா போய் முட்டுமா?
ரங்கசாமி மூணுல படாடி சைக்கியமாக்கிதா.
ஆனா கோத்தால சாரப்பாம்பு எடுக்கும்.
எங்க ஆத்தார சார்பம் எடுத்தா எங்க அப்பா எங்க வேலைப்பா?
அவளும் படியில இல்ல சாமி.
ஏய், எனக்கு தெரியவில்லை, நன்றாக சுற்றி பாருங்கள்.
ஏய்
ஏ சுத்தி பாரு, சுத்தி சுத்தி பாருடா.
ஏய்,
சாமி யாரு தெரியல?
யாரு யாரு
சாமி யாரு இவரா? இவர் தான் ஐயப்பன் கோயில் குருசாமி.
குருசாமியா?
எப்படி சொல்ற?
எப்படி சொல்ற?
ஓம் சாமியே சொருணம் ஐயப்பா.
யார கம்மியாடி இவன் என்ன ஐப்புங்கள் குருசாமி?
யாரு நீ போய் கொண்டுமா?
இவன் தான் நான் போய்க்கிற பண்டார பாரு எவ்வளவு போய்
யாரா கம்மியா? சாமி யாரு நான் சாமி யாரு இவரு?
யாரு யாரு?
இவன் தான் சேலத்து ஓட்டேன்.
சேல்ஸ் ஓட்டனா? அது என்ன இங்க வரா?
இங்க வந்துக்கிறான்.
இங்க வந்துக்கிறான்.
இந்த ஊர்ல தூரம் வந்தா தூர் வாரும்.
ஓ தூர் வாரேன்.
இது பேர் என்ன தெரியுமா?
என்னது?
இதுக்கு பேர் தான் பந்தாலும். அப்படியே ஏரி வெள்ளம் உங்க மண்ணை கொத்தி கொத்தி வாரும்.
ஓ கொத்து கொத்து மாறுதா?
சாமி இதெல்லாம் போனா போட்டோம்.
என்னடா
அங்கிருந்து இங்க வந்தல, ஏன் எங்க தலையில சீமோட வந்த?
அவ்வளவு அவசரம்?
ஏன் அவசரம்?
ஏன் அவனுக்கு?
ஏன்டா அது இல்லடா சாமி, நீ சொல் யார்?
ஒரு கட்டி சாப்பிட.
ஏய், நான் தான் பிரமணன் சொன்னது.
ஓஹோ, நீ தான் குருமண சுத்தனா?
ஏய் அப்பா, இவன் தான் புட்டு கூட சூத்தேன்.
போடா குண்டா சுத்தா.
நான் தான் நாரத மகா முனிவர்.
இந்த சாமி யார் தெரியல?
யாரு?
இவன் தான் நாஜர் பையன்.
இல்லையாப்பா, இவன் தான் பரமாக்கு பையன்.
பட்டா பையன்.
அப்படிதான் உரைக்கவே கூடாது.
ஆமா சாமி, நான் அபுஸ்டியா, என் மச்சான் பிளஸ் 2, உங்க வரப்போதா 8.
ஏய், நான் தான் திருலோக சஞ்சாரி.
ஓஹோ, நீ தான் திரு திரு பொருந்தியா நீ?
அப்ப பையா பிரியா சரி யாரு? மாமா டெல்மி
ஆமா டெல்லி.
இந்த நூலில் வருகிறாரு, அது யார் தெரியுமா?
ஆமா
அது நானே தான்டா.
யாரு?
சாமி, இந்த நூல் இருக்கு மரமா சுத்தி வரல.
ஆமா,
இந்த நூலா இருந்து எப்ப நீ சாவ? இந்த கம்பெனி நான் ஓனர் எப்ப ஆவறது?
சும்மா சொன்னாங்க பழமொழி, அன்னை எப்போ இவன் திண்ணை எப்போ ஜாலியாகும். அது பத்து வண்டி 60 கணப்பட்டு பல பேர் கம்மினாச்சு.
செத்து போ சாமி, தூங்க மாட்டீங்க.
ஏய், இந்த மூன்று ஆசையும் அரைவே திறந்து சொல்லுவார்.
ஆமா.
அதுவும் நானே தான்.
ஓ, இந்த ஈனோ மானோ சூடு சொன்னியா?
கிடையாது. மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையும் அறவே திறந்தவன் நான் தான்.
எங்க சாமி, எல்லா ஆசையும் ஊட்டிய உன்னை அதை சாப்பிட மட்டும் இல்ல.
ஆமா,
ஏ ஏ
ஐயா, அந்த பின்ன ரூம்ல சோறு போறாங்க கறிக்குழம்பு.
வரியா? இருக்கு, இது பாரு.
அந்த கறிக்குழம்பு மட்டும் அடிக்கிறான் பாரு. ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையோ, என் பெரிய தான் ஒத்துக்குது. நல்லா பாரு, உங்க அம்மா மொய்க்கிறான் மொய்க்கிறான் பாரு. ஆள் இப்படி
இவன் இவ்வளவு இழிவா படுத்துறாரு. இவனை படுத்தது யார் தெரியுமா?
பேசணும்னா யார் படுத்தா?
யாரு?
என் தந்தை பிரம்மதேவன்டா.
என்ன பண்றது உங்க அப்பனா?
ஆமா,
பொட்டிக்காரன் மிருத்தங்கார இந்த காட்டு பண்ணிய இந்த உலக மக்கள் எல்லாரையும்
அதுவும் என் தந்தை தான். அதுவும் என் தந்தை தான். இந்த உலகத்தில் அனைவருமே படைத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
இவ்வளோ பெரியமா உங்க அப்பா இந்த தொழிலோட சீரரியா
எந்த தொழில்?
பாத்துக்கிறான்.
என்னடா,
என்ன படிச்சது யாரா சொல்லு.
அதுவும் என் தந்தை தான்.
ஏய், என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பனா திருத்த மேல வெங்காயமா வெட்டிருந்தான்.
இல்லையாப்பா, யாரு கவுத்திருச்சிருந்தாரு.
ஏய், அப்படி கிடையாது.
கூடுறா பல
உன்னுடைய தாய் வீட்டில் தந்தை கருவை கொடுத்தாலும், ஆனாலும் அந்த கருவுக்கு உயிரை கொடுத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
ஓஹோ மச்சான், இவங்க அப்பதான் அப்படியே கொண்டுக்கிறான்.
உங்கள் தலைவன் ஜெயமாதா சொல்லிருக்கிறார்,
உழுகுறா.
ஏய், உள்ள இருக்கிறார்.
உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.
சரி, நீ விரைவாக சென்று நான் வந்து தெரிவித்தேன்.
நீ ஒரு மேரா இரு. எதுவா நான் வந்துக்கிறேன்.
காய் நன்றாக உணவு நாயா உண்ட மயக்கா சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
நல்ல சாப்பாடு தொண்டையில இருக்கும். என்னது மச்சான் இப்படி வாடா.
ஓய்வு ஓய்வு.
ஏய், என்ன பண்ண சொன்னா எனக்கு வாய் குதிராரா?
ஆ ஆ ஓ, உனக்கு ஓய்வு.
ஆமா, அதனால நான் சும்மா தான் எனக்கு போர் அடிக்கும்.
ஆ ஆ ராஜா, தண்ணி வருமா?
சும்மா தான் போர் அடிக்கும், குபிர் குபிர்னு வரும்.
தண்ணி வந்தா வீட்டு தான் போகணும்.
அதனால நான் ஒரு சாமி பாட்டு பாடுறேன்.
ஆ ஓ, பக்தி பாட்டு, சாமி பாட்டு.
ஆமா, அது நீ கோயந்தா கோயந்தா பண்ணணும்.
சாமி பாட்டு நான் கோவிந்தா பாரு, நீ பாடுவாய்.
கோயந்தா மாதிரியா என் மிருதங்கிறா கட்சித்தா.
ஆ அட்ரா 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 அட்ரா, நீ பாடுவாய்.
டேய் பாட்டடா.
ஆ Govinda Govinda go.
I love you love you love you love you கண்ணாலே
I love you love you.
Govinda ஓடு.
ஏந்திரா. இதான் உங்க பக்தி பாட்டு.
ஏன் இது இல்லையா?
என்னடா பக்தி பாட்டு?
பேர் மேல பாட்டா?
வேற பாட்டு என்ன பாடுறா? இது லவ் பாட்டு.
பேர் பாட்டா?
இது லவ் பாட்டு வேற பக்தி பாட்டு பாடு.
பேர் மேல பாட்டா?
ஆ ஆ.
பத்தி பாட்டு. என் பையன் பேர் தான்டா கூ.
ஓ, அது பேரு அஞ்சல. ஓ, அஞ்சலியா? எதுவும் கூட போறியோ? வேற லேட்டஸ்ட் புது மாடல் பாட்டு பாடு.
இது மாடலாம் மச்சான்.
ஆமா.
இவ பாடு பார்த்தா பாட்டு.
ஆ
இந்த பாட்டுக்கு சாமி அப்படியே கிளம்பி கிளம்பி வரும்.
சாமி கிளம்பி நீ பாடுவேன் நான் பாத்துறேன்.
மச்சான் ஊ சொல்றியா மாமா ஊ.
ஆ.
என்ன டான்ஸ்?
குட்டை குட்டை சட்டி போட்டா போட்டா. நான் ஒரு மந்திரம் சொல்லிட்டா?
என்ன மந்திரம்?
நான் இந்த மந்திரம் சொன்னா சாமியோட குபி குபி வருங்க.
பட்டுன்னு சொல்ல.
மந்திரம் பண்ணுங்க. சீக்கிரம் வாக்கு டும்.
புது மந்திரமா?
உக்காரு உக்காரு. ஏய் சாமி வா சாமி.
என்னப்பா ஆச்சு?
ஆ ஏந்தத்துக்கு அரிசி ஆசி.
என்றால் என் பெயரை கூறவில்லை.
சாமி உன் பேர் வாயில பூல மாட்டேன் சாமி. வாயில நுழைய மாட்டேங்குது சாமி.
வாய் நுழை.
நீ ஒரு வாரம் வைத்தா சொல்லு, அப்படியே முடி போட்டு போட்டு வந்துடுறேன்.
சரி, ஆகட்டும்.
ஆ ஆ ஆ
முதலிடத்திலா இரண்டாவது நான்கவை தேர் நாரத வந்து நயமா போய்.
ஏறு. அப்புறம் பசங்க மயிறு தெரியுமா? நம்ம கொட்டியை தேடி,
ஏய் கம்மியாச்சியா, அது கோட்டடா.
நம்ம சப்பியை தேடி
சபையை நாடி
ஒரு குடும்பம் வந்துக்கிறான்.
டேய் ஒருவன் வந்திருக்கின்றான்.
அவன் பேர் என் வாயில வரல, நான் முடி போட்டு வந்துக்கிறாரு.
அவுத்துடுறா, அவுத்து விடு.
ஐயோ நான், ஐயோ நான்,
நானா நாயடா நானா?
ஐயோ நான்.
குராஜோ குராஜோ.
ஏய் முதலேத்துனா ஆ குஞ்சு இரண்டாவது எழுத்து.
நான்
ஐயோ ரா, ஐயோ ரா, ஐயோ ரா.
ஆ ரேப்புக்குடா.
நாரா நானா உன்னை அடிக்கூடாதுன்னு பாத்துங்க.
இரண்டாவது எழுத்துலா ரெண்டுத்தி மண்ணா பேரு என்னஜா?
நார நார
இல்ல கொக்கு.
நீ லக்கி.
முடி போடு தெரியுமா? இரண்டாவது எழுத்துலா உட்காரு. மூன்றாவது எழுத்து என்ன தெரியுமா? ஐயோ தே, ஐயோ தே, ஐயோ தே,
ஐயா உன்னதான்.
தே, ஐயோ ஆ, ஐயோ உனதான் ஆ.
வானாண்டா வானாண்டா.
ஐயோ 10 ரூபாய் குடு.
மாறிட்டா.
மாறிட்டா.
நீ எப்ப பாருடா?
ஏய் மூணு எழுத்தா நான்கு எழுத்திர்.
நாரத பெருமையா எங்க இருக்கின்றா?
ஆமா. ஆ கொட்டாக்குடி வெடிக்கிருக்கிறார்.
அடைத்து வாடோ.
வரும்போ சாமி வா சாமி, உட்கார் சாமி. உட்கார் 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 உட்காருங்க உட்காருங்க. நாளே நாய் விட்டுறியா?
டேய் என்னடா ஆச்சு?
ஏய் போடா உள்ள போடா.
என்னடா என்ன என்ன
நம்ம காசு வாங்கி போறேன். ஏன் நீ காசு வாங்கி போல? சாமி வந்து உட்கார விடுற.
ரத்தம் வந்தானே சாமியா? சாமி கொஞ்சம் உட்கார வரானே. உட்கார சிம்மாசனத்துல எவ்வளவு பெரிய ஆணி கலப்பி நிக்குதியா? உட்கார சாமி சுட்டு பஞ்சோடாது.
ஏம்பா உன்னை பிளாஸ் ஆணி கிளப்பி கிணிக்குதா? யாரா கம்நாடு சாமி தூக்குறா.
சாமி சாமியே சாமி கிளாஸ்ல பார்க்கலாம். சாமி உங்க அக்கா யாரு?
என்னடா?
சாரா கடை சரோஜா ரெண்டு பாக்கெட்டு.
உங்களுக்கு தெரியும். அது நீங்க சாமி ஏன் கோட்டை தேடி வராதுன்னு வந்துக்கிறேன்.
என்ன? ஆமா,
நீ வயிற்றுக்கு என்ன பண்ற சொல்லு, நான் தரேன் குடு.
ஆ பீ துண்ணா கூடு.
ஏமாத்தலாம். இந்த ரெண்டு கம்யூனிட்டி வச்சுட்டே பாத்துருக்கோம்.
வாயாடா.
ஐயோ சாமி ஓடு ஓடு ஓடு
ஐயோ பண்ணாஞ்சாமி, ஐயோ பண்ணாஞ்சாமி,
சாமி.
நீ ரெண்டு ஒண்ணு தான்டா மூதேவி சாமி.
ஏகாலி சாமி.
நான் அப்படியே கவலைக்கு வராத மாடு. என்ன முன்னுக்கு பின்னுக்கும் அதங்கடி பண்றீங்க. அந்த கம்யூனிட்டி எங்க
தப்பா தெரியுங்க. அவன் பிறகு ரிவர்ஸ் பார்த்தான். அதான் நான் ஆரம்பிச்சேன்.
எவனுக்கு கல்யாணம் பண்ணணுமோ இல்லையா, கம்பெனில உனக்கு கல்யாணம் பண்ணணும்.